Hello friends, welcome back to your channel Class Like. So இன்னைக்கு நம்ம Cooperative Exam preparation வீடியோவில் Cooperative Syllabusல இருக்கிற அடுத்த டாப்பிக்கான pioneers of cooperative movement in India, அதாவது இந்திய கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடிகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது பி.டி. தியாகராயா. ஸோ இவரை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம Cooperative Exam ப்ரிப்பரேஷனுக்கான டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதுலேயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது பி.டி. தியாகராயா. நான் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான விஷயம் மட்டும்தான் சொல்லிட்டு வரேன். ஸோ அதே மாதிரியே இப்போ நம்ம ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அவரோட பேர், அவரோட வருஷம் அண்ட் அவர் எந்த ஊரை சார்ந்தவர், இந்த மூணுத்துல இருந்தும் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து பண்ண சாதனைகள் அப்புறம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வரேன், அதை வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறது பி.டி. தியாகராயா. இவரோட வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1852லேருந்து 1925 வரைக்கும். இவர் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையை சார்ந்தவர். ஓகேங்களா? ஃபைன். இவர் இப்போ என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதாவது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்றது, அந்த அமைப்பு உருவாரத்துக்கு ரொம்ப முக்கியமானவர் வந்து இந்த பி.டி. தியாகராயா சார் தான். ஓகேங்களா? அண்ட் அதே மாதிரியே சென்னையில கைத்தறி நெசவு தொழில் கூடத்தை நிறுவினதும் இவர் தான். ஸோ இது மூலியமா தான் வந்து நம்ம வந்து ஃபாரினுக்கு, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ண வந்து காரணமா இருந்தது. ஓகேங்களா? அண்ட் அதே மாதிரியே தொழில் மற்றும் தொழில்நுட்ப விசாரணை துறை வந்து கவர்மெண்ட் கீழே தோற்றுவிக்கப்பட்டதுக்கு காரணமானவரும் வந்து இவர் தான். ஓகேங்களா? ஃபைன். அதே மாதிரி இவர் வந்து South Indian Chamber of Commerce, அதாவது நம்ம தென்னிந்திய வர்த்தக கழகம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அமைப்பை ஆரம்பிச்சவரும் இவர் தான். நெக்ஸ்ட் வந்து இவரோட பேர்லேயே வந்து ஒரு காலேஜும் இருக்கும், அது வந்து சென்னையில தான் இருக்கும். சென்னையில சர் தியாகராயா கல்லூரி அப்படின்ற பேர்ல இவர் பேர்லேயே வந்து காலேஜும் வந்து இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இவரும் இவரு கூட ஒரு 17 மெம்பர்ஸும் சேர்ந்து சென்னை மத்திய நகர வங்கி, அதாவது the Madras Central Urban Bank Limited அப்படின்ற ஒரு அமைப்பையும் ஆரம்பிச்சாங்க. அண்ட் அந்த வங்கியை தான் வந்து 1912 1912 சென்னை மாகாண தலைமை கூட்டுறவு வங்கியா வந்து மாத்தினாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து அதோட பேர் வந்து தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேவா? ஃபைன். இவர் சென்னை நகர கூட்டுறவு வீட்டு வசதி சங்கத்தோட முதல் தலைவர், அதாவது சென்னை மெட்ரோபாலிட்டன் Cooperative ஹவுசிங் சொசைட்டியோட ஃபர்ஸ்ட் தலைவரும் வந்து இவர் தான். ஓகேங்களா? இந்த சங்கம் தோன்றதுக்காக இன்னொரு முக்கியமான ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எம் ஆதிநாராயணன் ஐயா. ஸோ இவரும் வந்து ரொம்ப முக்கியமானவர் இந்த சொசைட்டி ஆரம்பிக்கிறதுக்கு. ஸோ இவர் இன்னொரு விஷயம் இவரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் சொசைட்டி இருக்குல்ல, அதாவது திரூர் Cooperative சொசைட்டி, திரூர் கூட்டுறவு சங்கம், அதோட லீடராகவும் இருந்தது இவர் தான். ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த சொசைட்டி ஆரம்பிக்கிறதுக்கான காரணமாக இருந்தவர். ஓகேங்களா? அதே மாதிரி இவர் வந்து தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தோட ஃபர்ஸ்ட் தலைவரும் வந்து இவர் தான் வருவார். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1904வது, அதாவது முதல் கூட்டுறவு சட்டம் வந்தப்ப பதிவாளர் அப்படின்ற ஒரு பதவியை வந்து உருவாக்குனது. அந்த பதவியில முதல் முதலா வந்து நியமிக்கப்பட்டவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜகோபாலாச்சாரி ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து நீங்க இது கூடவே தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மோஸ்ட்லி கேட்குற விஷயங்கள். அதை தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து இவரை பற்றி இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட DCM புக்கில் இவரோட டாபிக் கீழே வந்து படிச்சுக்கலாம். இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நான் இதை சொல்லியிருக்கேன். ஹோப் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு LIKE பண்ணிவிடுங்க. அண்ட் Cooperative எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் my channel. Bye.